அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு யார் வாய்ஸ்னா நம்ம முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மனுடைய வாய்ஸ் பேசுவோமா?
ஆ.
அனைவருக்கும் வணக்கம். மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க. நீங்கள் செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? மக்களாகிய நீங்கள் நல்லவர்களுக்கு வாக்களியுங்கள். என்றுமே என்னுடைய ஆத்மா மக்களாகிய உங்கள் இதயத்தில் எப்பொழுதுமே குடிகொண்டிருக்கும். ஆகவே இந்த தமிழக மக்கள் நல்லதையே நினையுங்கள், நல்லதையே செய்யுங்கள். இறைவன் ஒருவனே. அந்த இறைவனுக்கு கட்டுப்பட்டு மனசாட்சியோடு அன்போடு எல்லா உயிர்களும் ஒன்று என்று நினைத்து நீங்கள் எப்பொழுதுமே அனைவரையும் ஒருபோல பாவித்து வாழுங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க, வாழ்க வளமுடன்.